வணக்கம் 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 அம்மா, இந்த உலகம் முழுதும் உம்மை வணங்கும் வணக்கம் அம்மா. அம்மா உன் பாதம் வேண்டுதல் வைத்தோம், ஆண்டவர் இயேசுவிடம் எமக்காய் பேசும். அன்னையே மாமரியே ஆண்டவன் தாயாரே, அன்னையே மாமரியே ஆண்டவன் தாயாரே, வணக்க மாதம் வணக்க மாதம் வணங்க வந்தோம், உம் அன்பும் அருளும் பரிவும் வேண்டி ஜெபிக்க வந்தோம். வணக்கம் வணக்கம் வணக்கம், இது வணக்க மாத வணக்கம், இதயம் மகிழும் வணக்கம், இந்த மாதம் முழுதும் வணக்கம் வணக்கம்.
தேவ மாதாவின் வணக்க மாதம் முந்தின நாள். இந்த மாதத்தில் தேவ மாதாவை பின்பற்றி பக்தியுடனேயும் ஞான சுறுசுறுப்புடனேயும் நடக்கதற்காக ஆராய்ந்து பார்க்க வேண்டிய மூன்று முகாந்தரங்கள். ஒன்று, தேவமாதாவின் நிகரில்லாத மகத்துவமும். இரண்டாவது, மோட்சராக்கினியின் பேரில் புனிதர்கள் வைத்த பக்தியின் மாதிரியையும். மூன்றாவது, தேவமாதாவின் பேரில் காட்டும் பக்தியினால் வரும் ஞான புரோஜனமும் ஆகும்.
ஒன்றாவது, மனிதரிடத்தில் பணிவான வணக்கத்தை எழுப்புகிற முகாந்தரமெல்லாம் அதிசயத்துக்குரிய கன்னிமரியிடத்தில் அடங்கியிருக்கிறது. புனித கன்னிமரியா படைக்கப்பட்ட வஸ்துக்களுக்குள்ளே மகா பரிசுத்தமுள்ளவருமாய் சர்வேஸ்வரன் உண்டாக்கின மகா ஆத்மாக்களுக்குள்ளே மேலானவருமாய் பரலோக பூலோகத்தின் ராக்கினியுமாய் மனிதர்களுக்கும் சம்மனசுகளுக்கும் ஆண்டவருமாய் கிறிஸ்தவர்களுக்கு அடைக்கலமான தாயானவருமாய் இருக்கிறதுமல்லாமல் அளவில்லாத மகிமை உடைத்தான ஆராதனைக்குரிய இயேசுநாதரை பெற்றதினால் எவராலும் கண்டுபிடிக்க கூடாத உன்னத மாட்சி பொருந்தியவருமாயிருக்கிறார். தேவதாய் மோட்சவாசிகளுக்குள் மேலான சிம்மாசனத்தையும் மனோவாக்கு கெட்டாத மகிமையையும் பெற்றிருக்கிறபடியால் அன்னையை சிநேகிப்பதும் வாழ்த்துவதும் துதிப்பதும் நியாயம். ஆதலால் புனித பெர்னதத்து சொல்லியிருக்கிறபடி தேவ மாதாவை முழு மனதுடன் நேசித்து அன்னையை தக்க மேரையோடு சிநேகிக்க கடவோம். அன்னை சர்வேஸ்வரனால் உண்டாக்கப்பட்டவருமாய் ஆண்டவருடைய அடிமையானவருமாய் இருக்கிறபடியால் சர்வேஸ்வரனுக்குரிய ஆராதனையை மரியாவுக்கு செலுத்தக்கூடாது. மற்றபடி மனிதர் மாதாவை எவ்வளவு வணங்கினாலும் அவ்வணக்கம் மாதாவுக்கு பொருந்தும். ஆகையால் அவருடைய மகிமைக்காக குறிக்கப்பட்ட இந்த மே மாதத்தில் அனுதினமும் அன்னையை ஸ்துதித்து நன்றியறிந்த மனதோடு அன்னையை சிநேகிக்க கடவோம். இரண்டாவது, எவ்விடத்திலும் எக்காலத்திலும் புனிதர்கள் எல்லோரும் இந்த ராக்கினியின் பேரில் மிகுந்த பக்தி நேசத்துடன் விளங்கி வந்தார்கள். அவர்களுக்குள்ளே அன்னையை சிநேகியாதவர்களும் முழு மனதோடு வேண்டிக் கொள்ளாதவர்களும் இல்லை. மனிதர் எல்லோரும் அன்னையின் மகிமையை அறிந்து அதிகமாய் கொண்டாடி சிநேகிக்கும்படிக்கு புனிதர்கள் சொன்னதும் செய்ததும் பிரசங்கித்ததும் சொல்லி முடியாது. அவர்கள் தேவ மாதாவின் பேரில் வைத்த அத்தியந்த பக்தியினால் சுலபமாய் மோட்சத்தை அடைந்தார்கள் என்று அறிந்து அவர்களை பின் சென்று தேவ மாதாவை வணங்கி அவள் மேல் நம்பிக்கையும் பட்சமும் வைக்க கடவோம். விசேஷமாய் இந்த மாதத்தில் ஞான சுறுசுறுப்போடு நாள்தோறும் அன்னைக்கு ஊழியம் செய்ய ஆசையாயிருப்போமாக. மூன்றாவது, வேத பாரகர் சொல்லியிருக்கிறபடி தேவமாதாவின் பேரில் வைத்திருக்கும் பக்தியினால் திரளான வரப்பிரசாதங்கள் வருகிறதுமல்லாமல் அந்த பக்தியானது மோட்ச பாக்கியத்தை அடைகிறதற்கு அடையாளமாயிருக்கின்றது. அந்த திவ்ய மாதா தம்மை வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்காக சர்வேஸ்வரனுடைய சந்நிதியிலே இடைவிடாமல் மன்றாடி அவர்களுக்கு வேண்டிய சகல உதவியையும் பெற்று கொடுப்பார். பரலோகமும் பூலோகமும் அழிந்து போனாலும் தேவமாதா தமது பேரில் பக்தி உள்ளவர்களுக்கு ஒரு காலும் உதவி செய்யாமல் இருக்கிறதில்லை என்று ஓர் மகாத்மா சொல்லியிருக்கிறார். புனித அன்சேல் முலேமாவென்றால் தேவமாதாவுக்கு உண்மையான ஊழியம் செய்கிறவன் நரகத்துக்கு போகாமல் மோட்சத்தை அடைவான் என்று உறுதியாக எழுதி வைத்தார். அப்படி இருக்க இந்த மாதத்தில் அன்னைக்கு ஊழியம் செய்து இனிமேல் சொல்லப்போகும் புத்திமதிகளை பிரமாணிக்கமாய் ஏற்று நடப்போமானால் அந்த ஆண்டவளிடத்தினின்று எண்ணிக்கையில்லாத சகாயங்களை பெற்றுக்கொள்வோம் என்பதில் சந்தேகமில்லை.
ஆனால் அதில் ஒரு காரியம் கவனிக்க வேண்டும். அன்னையுடைய சகாயங்களையும் ஆதரவுகளையும் அடைய வேண்டுமானால் அன்னை நமக்கு காட்டுகிற புண்ணிய மாதிரிகளை கண்டு பாவித்து அன்னை நடந்தபடியே கூடின மட்டும் நடக்க கெடுவோம். ஆனதினால் இந்த மாதத்தில் தேவ மாதாவை குறித்து எந்த புண்ணியத்தை விசேஷமாய் செய்வோம் என்று தெரிந்து கொண்டு அதை மிகுந்த சுறுசுறுப்போடு அனுசரிப்போம்.
புதுமை. இந்த மாத துவக்கத்திலே எகிப்து நாட்டின் புனித மரியம்மாள் மனம் திரும்பின வரலாற்றை விவரிப்பது நன்மையாகும். இந்த புதுமையில் திருச்சபையானது பூர்வீக காலத்திலிருந்து தேவ மாதாவின் பேரில் வைத்திருக்கும் நம்பிக்கையும் நிர்பாக்கியமான பாவிகளின் பேரில் பரமநாயகிக்குள்ள எண்ணிறந்த தயாளமும் விளங்கும். இந்த புனித எகிப்து மரியம்மாள் சோசிமிஸ் என்னும் ஓர் முனிவருக்கு தான் மனம் திரும்பின வரலாற்றை தெரிவித்திருக்கிறாள். நான் இருந்த தன்மையும் நடத்தின கிரிகைகளையும் சொல்லும்போது அதிக வெட்கத்தால் மூர்ச்சையாய் விழுந்து சாகிறவளாய் இருக்கிறேன். நீர் என் கிரியைகளை கேட்டுக்கொண்டு ஓர் விஷ பாம்பிடமிருந்து விலகி பயந்து ஓடுகிறது போல என்னை வெறுத்து ஓடிப்போவீர்களோ? ஆயினும் இவைகளை சொல்லுவேன். தீர்வை நாளில் சர்வேஸ்வரன் என் பேரில் இரக்கமாயிருக்கும்படியாய் வேண்டிக் கொள்ள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். புனித மரியம்மாள் எகிப்து தேசத்தில் பிறந்து 12 வயதுள்ளவளாய் இருக்கும் போது தன் பெற்றோரை விட்டு அலெக்சாந்திரியா என்னும் நகரத்துக்கு போய் அதில் 17 ஆண்டளவாக அசுத்த பாவ சேற்றில் அமிழ்ந்திருந்தார். கோடை காலத்தில் ஒரு நாள் கர்த்தருடைய சிலுவை உயர்த்தப்பட்ட திருநாளை கொண்டாட ஜெருசலேம் பட்டணத்துக்கு அநேகர் செல்கிறதைக் கண்டு தானும் அவர்களோடு அங்கு செல்ல கப்பல் ஏறினாள். ஆனால் வழி பயணத்தில் வாக்கினால் சொல்லக்கூடாத துர்க்கிரியைகளை நடத்தினாள். திருநாள் வரும்போது மற்ற ஜனங்களோடு விசுவாசிகளுக்கு காண்பிக்கப்பட்ட மெய்யான திருச்சிலுவையை வணங்க கோவிலுக்கு போனாள். ஆனால் கோவிலின் வாசலில் காணப்படாத ஓர் வல்லமையுள்ள கையால் தடுக்கப்பட்டு கோயிலுக்குள் பிரவேசிக்க கூடாதவளாய் இருந்தாள். அப்படி 3 முறை 4 விசை சம்பவித்தது.
அவளது துர்க்கந்தமான நடத்தையால் தேவாலயத்தில் நுழையாதபடி நீதியுள்ள சர்வேஸ்வரன் அவளை துரத்துகிறதாக எண்ணினாள். இந்த நினைவினால் அவள் மனம் இளகி போக திரளான கண்ணீர் விட்டு அழுதாள். அதிக வேதனையினால் அவள் நெஞ்சின் மேல் பிழை தட்டி பெருமூச்சு விட்டு அழுகிற போது எதிரில் உள்ள தேவ மாதாவின் படத்தை பார்த்திருக்கிறாள். உடனே அன்னையை நோக்கி, பரமநாயகியே, உம்முடைய மாசற்ற கன்னிமையை பார்த்து மிகவும் நிர்பாக்கிய பாவியாயிருக்கிற என் மீது இறங்கி சர்வேஸ்வரன் என் மனஸ்தாபத்தையும் புலம்பலையும் ஏற்றுக்கொள்ள நீர் தயவு செய்ய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். மீளவும் திருச்சிலுவை மரத்தை வணங்க கோயிலுக்கு போகும்படி செய்தருளும். இன்று முதல் நான் சாகும் வரையிலும் கடின தவம் செய்து இடைவிடாமல் சர்வேஸ்வரனுக்கு ஊழியம் பண்ணுவேன். நான் கொடுக்கிற வார்த்தைப்பாட்டை நிறைவேற்ற நீர் எனக்கு உதவியாய் இருக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன் என்று வேண்டிக் கொண்டாள். உடனே அவள் மனதில் ஓர் சந்தோஷம் உண்டாயிற்று. பின்பு கோவில் வாசலுக்கு வந்து வருத்தமின்றியும் தடங்கலின்றியும் கோவிலுக்குள் நுழைந்து இயேசுநாதர் மனிதர் இரட்சணியத்துக்காக கடின மரணத்தை அடைந்த சிலுவையின் திருமரத்தை மிகுந்த பக்தியோடு வணங்கினாள். சர்வேஸ்வரனுடைய நிகரில்லாத தயையும் அவர் பாவிகளை ஏற்றுக்கொள்ளுகிற இரக்கத்தையும் நினைத்து தரையில் சாஷ்டாங்கமாக விழுந்து மிகவும் அழுதாள். சற்று நேரத்துக்கு பின்பு கோவிலில் நின்று புறப்பட்டு முன்னர் வேட்டிக் கொண்ட திருப்பீடத்தண்டையில் வந்து அங்கே அவள் பண்ணின வேண்டுதல், எவ்வித தயவும் உள்ள தாயாரே, நான் அபாத்திரவளாய் இருந்தாலும் நீர் என் மன்றாட்டுகளுக்கு இறங்கி உம்முடைய கிருபையை காண்பித்தீரே. பரிசுத்த கன்னிகையே, உமது உதவியை கொண்டு நான் சர்வேஸ்வரனுக்கு கொடுத்த வார்த்தை பாட்டை இப்பொழுதே நிறைவேற்ற வேண்டியது. நீர் நினைத்த இடத்துக்கு என்னை அனுப்பி ஈடேற்றத்துக்கு செல்லும் தவ வழியிலே எனக்கு துணையாயிரும் என்று வேண்டினாள். அப்போது அவர் உள்ளத்தில் ஒரு சாந்தம் உண்டாயிற்று.
நீ யோர்தான் நதியை கடந்து அப்பால் போவாயாகில் உன் மனதுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் உண்டாகும் என்ற வார்த்தைகளை கேட்டாள். உடனே தேவமாதாவின் உதவியை மன்றாடிக்கொண்டே விரைவாய் யோர்தான் நதிக்கு போகிற வழியாய் நடந்திருக்கிறாள். இந்த நதியின் அருகில் புனித ஸ்நாபக அருளப்பர் பெயர் கொண்ட கோவிலுக்குள் சென்று அதில் திவ்ய நற்கருணை வாங்கியிருக்கிறாள். பின்னர் பரிசுத்த கன்னிகையின் தயாளத்தை கேட்டுக்கொண்டு நதியை கடந்து இந்த பயங்கரமான வனாந்தரத்தில் பிரவேசித்தாள். இப்பொழுது இவ்விடத்துக்கு வந்து 47 ஆண்டுகள் ஆயிற்று. 17 ஆண்டு மட்டும் பசாசின் தந்திரத்தினாலும் சரீர துர்க்குணத்தினாலும் அவளுக்கு அகோரமான சோதனையும் வருத்தமும் வந்து கொண்டே இருந்தது. இந்த வருத்த கிளேசமெல்லாம் அவள் படும்போது அவள் செய்த துரோகங்களை நினைத்து அழுது நெஞ்சில் அறைந்து கொண்டு சர்வேஸ்வரனுக்கு நான் கொடுத்த வார்த்தை பாட்டை புதுப்பித்து தம் அடைக்கலத்தில் அவளை வைத்திருந்த தேவமாதா அந்த சோதனை தந்திரங்களை எல்லாம் நீக்கும்படியாக மன்றாடுவாள். அப்பொழுது ஓர் மோட்ச பிரகாசம் அவளை சூழ்ந்து வர அவள் மனதில் அமைதியான சந்தோஷம் வரும். அப்பிரகாரமாய் அவள் ஆத்ம சத்துருக்களால் சம்பாவித்த போர்களில் மாசற்ற கன்னிகையின் ஆதரவை தேடிக் கொண்டிருக்கையில் அன்னை அவளை முற்றிலும் காப்பாற்றினார் என்றாள். இந்த புதுமையை கேட்ட நாம் இந்த புனிதை செய்தபடியே நாமும் பாவ வழியை விடவும் நன்னெறியில் வழுவாமல் நடக்கவும் பாவிகளின் அடைக்கலமாயிருக்கிற தேவ மாதாவை நோக்கி மன்றாடுவோம்.
ஜெபம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ராக்கினியே, என் ஆண்டவளே, சர்வேஸ்வரனுடைய தேவ மாதாவே, நான் உமது அண்டையில் நிற்க பாத்திரவான் அல்ல. ஆகிலும் உமது திருப்பாதத்தில் விழுந்து உமக்கு குறிக்கப்பட்ட இந்த மாதத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். மிகுந்த நேசத்துக்குரிய பரிசுத்த தாயாரே, மோட்சத்தினுடைய சந்தோஷமே, உமது மகிமை சிம்மாசனத்திலிருந்து என் பேரில் உமது திரு கண்களை திருப்பி அருளும். என் ஆத்துமத்தில் சந்தோஷத்தை பொழிகிற ஒரேயொரு வார்த்தையை சொல்லி அருளும். மிகுந்த இரக்கமுள்ள கன்னிமரியே, உமது ஊழியர்களில் அடியேன் நீச அடியாயிருந்தாலும் இந்த மாதத்தில் உண்மையோடும் ஞான சுறுசுறுப்போடும் உமக்கு ஊழியம் செய்ய ஆசையாயிருக்கிறேன். கூடின மட்டும் உம்மை நினைத்து கொண்டு உமது அண்டையில் வந்து ஸ்துதித்து வேண்டிக் கொள்ளுவேன்.
பட்சமும் இரக்கமும் உள்ள தாயாரே, நான் எடுக்கப் போகும் பிரயாசையை நீர் ஏற்றுக்கொண்டு இந்த மாதத்திலேயும் என் ஜீவிய காலத்திலேயும் என் மரண நேரத்திலேயும் உம்முடைய உதவி சகாயத்தை கொடுத்தருள்வீர் என்று நம்பிக்கையாயிருக்கிறேன். ஆமேன்.
ஒவ்வொரு நாளிலும் நாம் அடிக்கடி சொல்ல வேண்டிய சிறு ஜெபம். தேவமாதாவே, பரிசுத்த கன்னிகையே, உமது திருமைந்தனிடத்தில் எங்களுக்காக மன்றாடும். தேவமாதாவே, பரிசுத்த கன்னிகையே, உமது திருமைந்தனிடத்தில் எங்களுக்காக மன்றாடும். தேவமாதாவே, பரிசுத்த கன்னிகையே, உமது திருமைந்தனிடத்தில் எங்களுக்காக மன்றாடும்.
புனித பெர்னதத்து தேவமாதாவை நோக்கி வேண்டிக் கொண்ட ஜெபம். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
அன்பிற்குரியவர்களே, தேவமாதா வணக்க மாதமான மே மாதத்தில் நமது யூடியூப் சேனலில் சிறப்பாக அன்னையை பற்றி தியானித்து இறை அன்னைக்கு ஜெபமாலை மற்றும் மன்றாட்டு மாலை ஒப்பு கொடுக்கின்றோம். தினமும் வெவ்வேறு இடங்களில் காட்சியளித்த அன்னைக்கு மன்றாட்டு மாலை ஒப்பு கொடுக்கப்படும். மேலும் சிறப்பாக அன்னை ஆற்றிய புதுமைகளை தியானிக்கும் இந்த வணக்க மாதத்தில் அனைவரும் இணைந்து அன்னையை போற்ற அழைக்கிறோம். நாளை முதல், அதாவது மே 1 முதல் அதிகாலை 3 மணிக்கு பகிரப்படும் மே மாதத்தின் சிறப்பு பக்தி முயற்சியில் நம் குழுவினரோடு இணைந்து ஜெபிக்க அன்புடன் அழைக்கிறோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.